வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை எதை பற்றினா, அறிவுரை பிறருக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒழுங்காக இருக்கணும். அதாவது இந்த கதையில் என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு முனிவர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்படின்னா, கஷ்டப்படுற மனிதர்களுக்கெல்லாம் உதவி செய்வார். தன்னால் முடிஞ்ச உதவி செய்வார், உபதேசம்லாம் செய்வார். அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் ஒரு பெண்மணி அவர்கிட்ட வந்து அவரோட ஐந்து வயது மகனை கூட்டிகிட்டு வந்து, ஐயா இந்த மாதிரி என் பையன் வந்து இனிப்பு பலகாரங்கள்லாம் நிறையா சாப்பிட்றான், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அவன்கிட்ட எத்தனையோ வாட்டி நான் சொல்லி பார்த்துட்டேன், அவனை அடிச்சும் பார்த்துட்டேன், கேட்கவே மாட்றான் ஐயா, என்னங்க செய்கிறது அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட கேட்குறப்ப அந்த முனிவர் சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு வாரம் கழித்து நீங்கள் அந்த பையனை கூட்டிகிட்டு வாங்கம்மா அப்படின்னு. சரி ஐயான்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு வாரங்கள் ஓடுது. ஒரு வாரம் ஓடினதுக்கப்புறம் வந்து கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, தம்பி, அந்த பையனை அஞ்சு வயசு பையனை கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரிலாம் இனிப்பு பலகாரம்லாம் சாப்பிடக்கூடாது, அது உடல் நலத்துக்கு கேடு, உன்னோட வயிற்றுல பூச்சிகள்லாம் நிறையா வந்துடும், அதனால் பின்னாடி பாதிப்பு ஏற்படும், அதனால் இனிப்புகளை கொஞ்சமாக சாப்பிடு, அந்த மாதிரி அறிவுரை சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த பெண்மணிக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. இது அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த சாமி சொல்லியிருக்கலாமே, அந்த முனிவர் சொல்லியிருக்கலாமே, ஏன் நம்மளை ஒரு வாரம் கழிச்சு வர சொன்னாருன்னு. இப்படி யோசிக்கிறப்ப திடீர்னு அந்த அம்மா கேட்டுருது மனசில் உள்ளதை வச்சுக்காம, ஐயா இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இதை சொல்லியிருக்கலாமே, ஏன் ஒரு வாரம் கழிச்சு வர சொன்னீங்கன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கும் இனிப்புகள் அதிகமாக திங்கிற பழக்கம் இருந்துச்சு, நீங்கள் சொன்னே சொன்னதுக்காண்டி நான் அறிவுரை சொன்னேன்னா அது வந்து தப்பாக போயிடும். ஒரு வாரத்தில் நான் வந்து என்னையை கட்டுப்படுத்திட்டேன், நான் வந்து அறிவுரை மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கான சொல்கிறதுக்கு தகுதியானவனாக இருக்கணும், நான் ஒரு முனிவன், நான் வந்து இந்த இனிப்பு பலகாரங்களை ஒரு வாரம் விட்டுட்டேன், சாப்பிட்றதே இல்லை, அதனால அறிவுரை மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் எடுத்துக்காட்டாக இருக்கணும், அதுக்கு தகுதியானவனாக இருக்கணும், அதனால தான் நான் ஒரு வாரம் கழித்து உங்களை வர சொன்னேன். இப்போ வந்து நான் அறிவுரை கூற தகுதியானவன். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிறருக்கு நம்ம அறிவுரை சொல்கிறோம்னா அதுக்கு நம்ம முதல்ல தகுதியானவங்களாக இருக்கணும். தவறான வழியில் நம்ம நடந்துக்கிட்டு மற்றவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வழியில் நடக்கணும் அப்படின்னு அறிவுரை கூறுறதுல எந்த பயனுமே கிடையாது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே என் சேனலை சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. நானும் என்னோடய எஃபர்ட்ஸு, டெடிக்கேஷன், ஹார்ட் ஒர்க்லாம் போட்டுக்கிட்டே இருக்கேன், ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். But no use. But one day I win. Sorry, தமிழில் பேசணும், சாரி. அதாவது ஒன் டே, ஒரு நாள் வந்து நிச்சயமாக ஜெயிப்பேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்.